Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் சேஸ்ரே குருமுரளி. என்றால் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் முக்கியமான பலனுங்க. மே மாத பலன். அனைவருமே மந்திலி பலன் அம்மன் அருள் டிவில தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆங்கில மாதம் கொடுக்குறீங்க, பாக்குறீங்க, தமிழ் மாதம் பாக்குறீங்க. எல்லா கிரக பயிற்சிக்குமே அம்மன் அருள் டிவில நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப வரக்கூடிய மே மாசம் எப்படிப்பட்ட ஒரு ராஜயோகம் இருக்குது பாருங்க. இந்த மாசத்துல பாருங்க, எல்லா கிரகமும் வக்ரமா, எந்த கிரகமும் கிடையாதுங்க. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிருச்சு. சுக்கிரன் புதன் எல்லாமே பலமா இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, உச்சமான சுக்கிரன் என்ன வேலை பண்ணும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாசத்துல 2 கிரக பயிற்சி வருதுங்க. இந்த மாசத்திலே, அதாவது குரு பயிற்சி, அடுத்து பாத்தீங்கன்னா ராகு கேது பயிற்சி. இது உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றத்தை கொண்டாட போகுது, இதுக்கான பதிவு தாங்க இது. மே மாசம் 14, 18 உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி இருக்குது. தயவு செய்து உங்க கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கூட இந்த மாசத்துல பாருங்க. மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய சுபகாரியங்கள் நிறைய இருக்கு, பண்ணிக்கோங்க. வீட்டுல சுபகாரியங்கள் நிறைய பண்ணலாம். 16ஆம் தேதி, 18ஆம் தேதி, 19ஆம் தேதி, 23ஆம் தேதி, 28ஆம் தேதி மே மாசத்துல சுப செலவு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய நாளாக கண்டிப்பா இருக்கும். இதான் இந்த மாசத்துடைய விசேஷம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த கடகராசி என்பர்கள், பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய 4வது ராசி தாங்க இந்த கடகராசி. இதுலயுமே பாருங்க, கடகராசிக்காரங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய குணம் கடகராசிகிட்ட அதிகமா இருக்கும். இவங்கள மாதிரி யாரும் உழைக்க முடியாது. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. சூப்பரா கற்பனை பண்ணுவாங்க. இவங்களுடைய கற்பனை தாங்க உங்க வாழ்க்கையில முன்னேற்றம். கடகத்தை பொறுத்தவரை எல்லா விஷயத்திலையும் பயங்கரமா கற்பனையான ஒரு குணம் இருக்கும். ஒரு அமைதியான வேலையை ஒரு பொறுப்பா பார்க்கக்கூடிய குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கு தெரியுங்களா? கடக லக்கணம் கடகராசிக்காரங்க யாருக்கிட்டையும் ஒருத்தர் டக்குன்னு ஒரு வார்த்தையை வச்சிட மாட்டாங்க. நிதானிச்சு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய ஒரே ராசி கடகராசி. ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரே ராசி கடகராசி தான். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நேர்மையான குணம், நீதியான குணம் எல்லாமே பாருங்க கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும்.
ஒரு கண்ணியம் கட்டுப்பாடோடு இருக்கக்கூடிய குணம் அந்த கடகராசிக்கிட்ட அதிகமா உண்டு. தைரியம் தன்னம்பிக்கையான குணம் கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். நீதியான குணம், நேர்மையான குணம், நல்ல ஒரு நம்பி வந்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ஃபர்ஸ்ட் யார்கிட்ட இருக்குன்னா கடகராசிக்கிட்ட அதிகமா இருக்கும். அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய மே மாத பலன். எல்லாரும் இந்த மே மாசம் பிறந்த உடனே தான் கடகராசிக்கு ஒரு மன நிம்மதியே வந்துச்சு, வரும் இனிமே பாத்துக்கோங்க. ஏன்னா 29ஆம் தேதியே உங்களுக்கு நல்ல நிம்மதி வரணும். ஏன்னா இனிமேல் வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனியில என்ன முடிஞ்சிச்சு, சாரி அஷ்டம சனி உங்களுக்கு கம்ப்ளீட்டா முடிஞ்சிருச்சு. ஏன்னா அஷ்டம சனி முடிஞ்ச பிறகுதான் ஒரு நல்ல நிம்மதிக்கு நீங்க வர்றீங்க. அப்ப இனிமேதான் வாழ்க்கையை நல்லா வாழக்கூடிய நேரம் இந்த கடகத்துக்கு வருது. தைரியத்தை விடாதீங்க, தன்னம்பிக்கையை விடாதீங்க கடகராசிக்காரங்க. இனிமே நீங்க வாழ பிறந்துட்டீங்க. கடகராசிக்காரங்க நிறைய விஷயத்த சாதிக்கணும், பாத்துக்கோங்க. நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, கடகராசிக்காரங்க கண்டிப்பா சாதிக்கணும். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, உங்க பக்கம் வெற்றிகள் வரும் கடகத்தை பொறுத்தவரை. இனிமே உங்க வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் மைண்ட் செட்டுக்குள்ள வாங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும் கடகத்தை பொறுத்தவரை. ஏன்னா இதுக்கு முன்னாடி வாழ்ந்தது வேற, இனிமே நீங்க வாழ போற காலம் வேற. எல்லாமே வெற்றியா வருமே, தோல்வியை நீங்க பார்க்க கூடாது. எல்லாமே வெற்றியா தான் அமையணும் கடகத்தை பொறுத்தவரை. யாருமே கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. ஒவ்வொருத்தருக்கும் இறைவன் ஒரு கர்மா கொடுத்திருப்பார். அது எப்ப வேலை செய்யும்? தசா புத்தி வரும்போது தான் வேலை செய்யும். அதனாலதான் எல்லா வீடியோல என்ன சொல்லுவான், தயவு செய்து இந்த மந்திரி பலன் பேசணும், உங்க ஜாதகத்துல பொது பலனா பாருங்க, உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலனை எடுங்க சொல்லி எல்லா வீடியோலும் கொடுக்க காரணம் இதுதான். ஏன்னா தசா புத்தி சொல்லுவாங்க, உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகம் வருதுங்க, இந்த புத்தி இந்த மாசத்துல இருந்து இந்த மாசத்துக்குள்ள இருக்கு, இதுக்குள்ள இந்த விஷயத்த பண்ணுங்க, வீடு கட்டுங்க, இடம் வாங்குங்க, பூமி வாங்குங்க, வெளியூர் போங்க, இந்த விஷயம் நடக்கும், இந்த விஷயம் நடக்காது. எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க ஜாதகத்துல திசையை விட புத்தியை வச்சு சொல்லுவாங்க. அதனாலதான் எல்லா வீடியும் ஒரு பொது பலன் பொது பலன் கொடுக்க காரணம். ஏன்னா சில பேர் கடகராசி சார் சொல்றீங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்குன்னு நீங்க நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க, அதனால சொல்றான் தயவு செய்து ஒரு பொது பலனா பாருங்க. ஏன்னா நீங்க சொல்லக்கூடியது எனக்கு மேட்ச் ஆகி கரெக்டா வருதும்பீங்க கடகராசியை பொறுத்தவரை. இப்ப பாருங்க, கடகத்துக்கு நம்ம சொன்ன விஷயத்தை விட இனிமேல் வரக்கூடிய காலம் சூப்பரா இருக்கு. ஏன்னா எல்லா கிரகமும் பலம் இருக்கு இந்த மே மாசத்துல. எல்லா கிரகமும் வக்ர நிவர்த்தி ஆயிடுச்சு. இந்த மாசம் தான் 2 கிரக பயிற்சி வருது. எதாவது வருது? குருவோடைய பயிற்சி வருது, ராகு கேது பயிற்சி வருது. 2 பயிற்சியுமே உங்க வாழ்க்கையில மாத்தும் பாத்துக்கோங்க. ரெண்டுமே மாத்தும். கடகத்தை பொறுத்தவரை தைரியத்தை விடக்கூடாது. இந்த சனி பகவான் மாறினாவே உங்க லைஃப்ல சூப்பர்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க, வேலை இல்லாம வேலை உத்தியோகத்துல பிரச்சனை, தடை தாமதம், வம்பு வழக்கு பிரச்சனை, கடன் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை எத்தனை பேருக்கு இருந்துச்சு. தாய் மாமன் உறவுல பிரச்சனை, உங்களுடைய தந்தை தாய் அவருடைய தந்தைக்கு அப்பாவுக்கு அம்மாவுக்கு உடல் உபாத பிரச்சனை எத்தனை பேர் பார்த்தீங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எத்தனை பேர் பார்த்தீங்க. எடை பிரச்சனை, பூமி பிரச்சனை எத்தனை பேர் பார்த்தீங்க. கடகராசி கேட்டா ஆமான்னு சொல்லுவார். குழந்தை பாக்கியம் எனக்கு தள்ளி போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எனக்கு பிரச்சனை இருக்கு, ஆமாங்கன்னு சொல்லுவாங்க. வண்டி வாகனம் நல்லா போய்கிட்டு வண்டி வாகனம் திடீர்னு ரிப்பேர், வண்டி வாகனத்தை செய்து பார்த்தா ஒரு கண்டத்தை பார்த்தேன், ஒரு பிரச்சனையை பார்த்தேன், அதையும் சொல்லுவாங்க. யாரு? கடகராசிக்காரங்க. சகோதர சகோதரி உறவு சார்ந்த விஷயம் சரியா இல்லை, பழக்க வழக்கம் ஃப்ரெண்ட்ஷிப் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய விஷயத்த நம்ம சொல்லிக்கிட்டே போலாம் கடகத்துக்கு. ஏன் திருமணம் பேசி கிட்ட கொண்டு போறாங்க, ஏன் நடக்கல, திருமண தடையும் வந்துச்சு, திருமண வாழ்க்கையும் சரியா அமையல அப்படிங்கிற விஷயம் நிறைய பேருக்கு பாருங்க அந்த கடகராசிக்கு இருந்திருக்கும். அவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க, இனிமே சந்திக்க மாட்டாங்க. வாழ்க்கையில இனிமே வெற்றி மட்டும்தான் உங்க பக்கம் எழுதணும், தோல்வியை எழுதக்கூடாது. நல்ல நேரம் வந்துருச்சு பயணிங்கன்னா நமக்கு நிறைய அதிக ஜாதகம் கொடுத்தது இந்த கடக ராசி பாருங்க. இனிமே பாருங்க உங்க ராசியில பாருங்க செவ்வாய் பகவான் இருக்காரு. இனிமே செவ்வாய் இருந்தாலும் சரி மற்ற கிரகத்துடைய சப்போர்ட் சனி பகவான் சூப்பரா இருக்காரு பாருங்க. 9ஆம் இடத்துல சனி, நிறைய பேர் வேலை கிடைக்காதவங்களாம் வேலை உத்தியோகம் சூப்பரா கிடைக்கும் பாத்துங்க. நல்ல வேலை, கொஞ்சம் தூரத்துல போகக்கூடிய வேலை கண்டிப்பா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த குரு பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. அடுத்து பாருங்க இந்த ராகு கேது வர்றதுனால நிறைய திருமண தடை, கணவன் மனைவியில ஒற்றுமை சார்ந்த விஷயம் இருக்கும். இனிமே திருமண தடையே வராது. நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே பார்ப்பீங்க, பாத்துக்கோங்க. நல்ல ஒரு அனுகூலம் கண்டிப்பா உண்டு. இனிமே பிடிச்ச பெண்ணை காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் எல்லாமே கைகூடி வரும். ஏன்னா 9ஆம் இடத்துல சனி இருந்தா வீட்டுக்குள்ள சுபகாரியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். ஆல்ரெடி பேசி வச்சிருப்பீங்க. ஆனா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா நடக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா சூரிய பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் வீட்டு 11ஆம் இடம் தான் உங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு வந்தா குடும்பத்தை அமைச்சு கொடுக்கணும். பணம், வருமானம், திருமணம் ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் வருங்க. பொருளாதாரத்தை தடையே வராது, நீங்க கவலைப்படாதீங்க. இந்த மே மாசத்துல மட்டும் பாருங்க, வருமானம் கொஞ்சம் முன்னே விட கொஞ்சம் அதிகமா கிடைக்கும் பாருங்க. அது வெளியூர்ல கிடைக்கலாம், இடம் விட்டு இடம் கிடைக்கலாம், உங்க மனைவி மூலம் கிடைக்கலாம், இல்ல கணவன் மூலம் கிடைக்கலாம், இல்ல நண்பர்கள் மூலம் கிடைக்கலாம், இல்ல கூட்டாளி மூலம் நடக்கலாம், இல்ல திடீர்னு லாபம் கிடைக்கலாம். இதுக்கான அமைப்பு அதிகமா இருக்கு இந்த கடகத்துக்கு பாத்துக்கோங்க. அப்ப பொருளாதாரம், வருமானம், இன்கம் எல்லாமே இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் வெற்றியா வரும் பாருங்க, உங்களுக்கு தோல்வியே கிடையாது பாத்துக்கோங்க. சகோதர சகோதரி ஒருவர் நல்லா இருக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை பார்ப்பீங்க. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல கோர்ட்டு கேஸ் இருக்காது பாத்துக்குங்க. குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியம் பண்ண போறீங்க பாத்துக்கோங்க. இது கடகராசியில யாரெல்லாம் வயதாகவும் இருக்குல்ல கண்டிப்பா உண்டு பாத்துக்கோங்க. இனிமே மருத்துவ செலவு பெருசா இல்லை, மருத்துவ செலவை குறைச்சிக்கலாம்.
வரக்கூடிய இந்த மே மாதத்துல பாருங்க, உங்களுக்கு உடல் உபாதை பெருசா தாக்கங்கள் இருக்காது பாத்துங்க. தந்தை தாயோட ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நிறைய பேர் வேலை எத்தனை பேர் பார்க்கல, வெளிநாட்டுல உள்ள வெளியூர்ல பார்க்கல, அவங்கெல்லாம் ப்ரொமோஷன் இருக்கும். எனக்கு முன்னாடி வேலை எனக்கு பின்னாடி வேலை பார்த்தவங்க ப்ரொமோஷன் வாங்கிட்டாங்க, என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியல, எத்தனை பேர் வருத்தப்படுறீங்க, அவங்கெல்லாம் ப்ரொமோஷன் இப்ப தேடி வரும் பாத்துங்க. அப்ப ப்ரொமோஷன், வேலை உத்தியத்துல ஒரு மாற்றம், தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லாமே நல்லா இருக்கு. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் தேடி வரும். நிறைய பேர் இப்ப லாட்ரி யோகம் எடுக்கிறேன்னா கண்டிப்பா ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்துட்டு இனிமேல் எடுங்க. கண்டிப்பா மே மாசம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் வெளிநாட்டு வெளியூர்லாம் லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த ரெண்டு கிரக பயிற்சியால் பார்த்துங்க. கமிஷன் ஏஜென்சி, டீச்சிங் லைனு சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா நகை வச்சிருக்கக்கூடிய நபர்கள், ஆசிரியர் வேலை பார்க்கலாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிஐ ஃபீல்டு, நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ரியல் எஸ்டேட் பிசினஸ், வண்டி வாகனம் வாங்கி விற்கிறது பண்ணக்கூடிய பிசினஸ், இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும் பாத்துங்க. அதாவது இந்த கடகராசிக்கு சொல்றாங்க, நல்ல ஒரு டைமிங் பக்கவா இருக்கு. இதை கண்டிப்பா விட்டுறாதீங்க. இனிமே தான் மே மாசத்துக்கு அப்புறம் தான் உங்க வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வெற்றி வரும். எல்லாம் சொல்லுவாங்க, அஷ்டம சனி முடிஞ்சு ஒரு நிம்மதி இல்லைங்க, எனக்கு இன்னும் நல்ல பலனே நடக்கல அப்படிங்கிற ஒரு மன வருத்தத்தை இருப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமா தான் மாத்துவார். கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய ஒரு வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா அமையும் பாருங்க. இந்த கடகராசியை பொறுத்தவரை தடைகளை தாண்டி நீங்க வெற்றி பார்ப்பீங்க இனிமே. இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க நல்ல ஒரு எதிர்காலம் சூப்பரா இருக்கும் பாருங்க. பெண்களுக்கு எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் சரி பெண்களுக்கு வெற்றியா வரும். அதே மாதிரி லாட்ரி எடுக்கிறவங்க ஜாதகத்தை பார்த்து திசாபதி மூவ் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி நிச்சயமா இருக்கும். அரசியல் ஃபீல்டு பட்டே கலப்புவாங்க. அரசாங்க அரசியல நிறைய பேர் சாதிக்கிறது யாரெல்லாம் இந்த கடகராசிக்காரங்க அதிகமா இருப்பாங்க பாத்துக்கோங்க. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர் கிடைக்கும் பாருங்க. நண்பர்கள் கூட்டாளி மூலம் நிறைய காரியத்தை சாதிச்சுக்கலாம் பாத்துக்கோங்க. அப்ப இது எல்லாமே பர்ஃபெக்டா வேலை செய்து பாத்துக்கோங்க. அதாவது இந்த கடகராசியை பொறுத்தவரை இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. நிறைய தடையில பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனை சந்திச்சு இனிமே பிரச்சனை சந்திக்க மாட்டீங்க. ஒரு நிம்மதியான தருணத்தை பார்ப்பீங்க. அதாவது இந்த புனர்பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பொறுமையான குணம், ஒரு அமைதியான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம், ஒரு இட்டு கொடுத்து போற குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே எது வந்தாலும் சரி தைரியத்தை விட்டுறாதீங்க. புனர்பூசணத்துல பிறந்தவங்க இனிமே லைஃப்ல நல்ல ஒரு மாற்றம் வரும். ஆனா வேலை உத்தியோகம், ஒரு இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா நீங்க பண்ணணும். அதுக்கான நேரம் உங்களுக்கு அதிகமா இருக்கு பாத்துக்கோங்க. குடும்பத்துல சுபகாரியம், சுப செலவு கண்டிப்பா வரும் பாத்துக்குங்க. ஆனா நல்ல செலவா பண்ணிக்க நல்ல ஒரு எதிர்காலம் புனர்பூசணத்துல பிறந்தவங்க சூப்பரா இருக்கும் பாத்துக்கங்க. இனிமே தொழில் உத்தியோகத்துல நல்ல ஒரு மாற்றம் வரும், ஒரு சேஞ்ச் கண்டிப்பா பண்ணுவீங்க. நண்பர்கள் பழக்க வழக்கம், இந்த ஜாமீன் போறது மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. மற்றபடி எல்லாமே நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுப்பாரு.
அடுத்து பூசணத்துல பிறந்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. அஷ்டம சனியால அடிபட்டு நொந்து நூலா போயிட்டீங்க. நான் ரொம்ப கஷ்டத்தை பார்த்தது நீங்களா இருப்பீங்க. பூசத்துல பிறந்தவங்க இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, வண்டி வாகனம் ரிப்பேரு, திடீர் கண்டம், திடீர் பிரச்சனை எல்லாமே பார்த்தீங்கன்னா இனிமே பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும் பாருங்க. இனிமே ஒரு சுபகாரியம், சுப செலவு, சந்தோஷம் நல்லா இருக்கும். ஒரு தலைமை பொறுப்புக்கு நீங்க போகக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வரும் பாருங்க. ஒரு பிரம்மாண்டமா ஒரு பெருசா ஒரு பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, அந்த பிளான் கண்டிப்பா நடக்கும் பாத்துங்க. அதாவது இந்த பூசணத்துல பிறந்தவங்க ஒரு பெரிய லெவலுக்கு போகக்கூடிய அமைப்பு வருது பாத்துங்க. ஜாதக தசாபதி நல்லா இருந்தால். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு நல்ல சிந்தனை, நல்ல குணம் உங்கள்கிட்ட இல்லை, ஒரு குழப்பத்துல இருந்தீங்க, அந்த குழப்பம் நீங்கும் பாருங்க. வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, லாபம் வருமானம் பாக்குறது, வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு தொழில் உத்தியோகத்துல ஒரு மாற்றத்தை பாக்குறது, ஒரு ப்ரொமோஷன் பாக்குறது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமையை பார்க்கக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. எந்த காரியம் எடுத்தாலும் சரி, இனிமே ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா வாழ போறீங்க. எதுலையுமே தைரியத்தை மட்டும் விடாதீங்க, கண்டிப்பா உங்க பக்கம் வெற்றி நிச்சயமா வரும். அதாவது இந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை கண்டிப்பா பார்க்குறீங்க. வரக்கூடிய மே மாத பலன் கடகராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.